துலாம் ராசி பனிரெண்டு ராசிகளில் ஏழாவதாக வரும் ராசி துலாம் ராசி. சித்திரை மூன்று நாலாம் பாதங்கள், சுவாதி மற்றும் விசாகம் நட்சத்திரத்தின் முதல் மூன்று பாதங்களில் பிறந்தவர்கள் துலாம் ராசிக்காரர்கள். துலாம் ராசிக்காரர்கள் செல்வம் மிகுந்த குடும்பத்தில் செல்வாக்குடன் வாழும் யோகம் கொண்டிருப்பார்கள். சகல ஐஸ்வர்யங்களுடன் தனம், தானியம், பூமி, காணி, வீடு போன்ற சொத்துக்களையும் வாகனம், பசுக்களையும் கொண்டிருக்கும் பாக்கியம் பெற்றிருப்பார்கள். துலாம் எனப்படும் தராசை குறியீடாக கொண்ட இந்த ராசி நேயர்கள் துவளாத உள்ளமும் துடிப்போடு செயலாற்றும் தன்மையும் கொண்டவர்கள். மற்றவர்களை புண்படுத்தாத அணுகுமுறை, நன்றி மறக்காத நல்ல குணம், நீதி நேர்மையை கடைபிடிக்கும் அணுகுமுறை, ஆன்மீக நடமாட்டம் ஆகியவை இந்த ராசிக்காரர்களுக்கே உரிதான பொது குணாதிசயங்கள். முக்கியமாக இந்த உலகத்துக்கு ஏற்ற மனிதர் என்றால் அது துலாம் ராசிக்காரர்கள் தான். முடிவே இல்லாத கவர்ச்சியும் அற்புதமான நட்புணர்வும் கொண்டவர்கள். ஒருவர் ஒரு முறை அவர்களிடம் பேசிக் கொண்டிருந்தால் போதும், துலாம் ராசிக்காரர்களின் பேச்சை அவரால் மறக்கவே முடியாது. அந்த அளவுக்கு அது அவருக்குள் பயந்து போகும். துலாம் ராசிக்காரர்கள் பேச ஆரம்பித்து விட்டால் போதும், அவர்களுக்கே உரிதான தனி கவர்ச்சியில் மற்றவர்களை தங்களது உரையாடல் எல்லைக்குள் இழுத்துவிடக்கூடியவர்கள். கலகலப்பான நபர்கள். அவர்களிடம் பேசிக்கொண்டிருந்தால் நேரம் போவதே தெரியாது. ஆனால் அவர்கள் அடிக்கடி முடிவெடுக்க வேண்டிய இக்கட்டான நிலையில் சிக்கிவிடுவார்கள். ஒரே சமயத்தில் நூறு விஷயங்கள் முட்டி மோதி அதில் ஒன்றை தேர்ந்தெடுக்க வேண்டிய இக்கட்டான சூழ்நிலை அடிக்கடி ஏற்படும். ரொமான்டிக்கான நபர்கள் இவர்கள். அதாவது ரோமியோ. எதை பற்றியும் எதை பற்றியும் கவலைப்படாத மனநிலை கொண்டவர்கள். இதனால் அவ்வப்போது தங்களது பொறுப்புகளை உதறிவிட்டு போய்விடுவார்கள். எல்லோரிடமும் நன்கு பழகக்கூடிய துலாம் ராசிக்காரர்கள் நிறைய பேர் நண்பர்களாக இருப்பார்கள். ஆனால் ஒரு சிலரிடம் மட்டும்தான் இவர்கள் நெருக்கமான நட்பை வைத்திருப்பார்கள். நான்கு பேருக்கு மத்தியில் அவர்களை கண்டுபிடிப்பது சுலபம். துலாம் ராசிக்காரர்களின் முகத்தில் சிநேகபாவம் இருக்கும். கூட்டத்தில் அவர்கள்தான் பிரபலமாக இருப்பார்கள். அவர்களது முகத்தில் ஒரு அமைதியும் சாந்தமும் இருக்கும். ஆனால் மனதிற்குள் எப்போதும் ஒரு அமைதியின்மை இருக்கும். அவர்களது நடவடிக்கையிலோ அல்லது முகத்திலோ அவர்கள் உள்ளுக்குள் ஒருவிதமான பதற்றத்தில் இருக்கிறார்கள் என்பது தெரியவே தெரியாது. யாராலும் கண்டுபிடிக்கவும் முடியாது. பிறருடன் நடத்தும் உரையாடல்களில் மிகுந்த ஆர்வம் காட்டுவார்கள். பலவிதமான மனிதர்களுடன் தொடர்பு வைத்திருப்பார்கள். பொதுவாக அவர்களது முகம் இப்படிதான் இருக்கும் என்று சொல்ல முடியாது. ஆனால் அமைதியான முகமும் கூர்மையான பார்வையும் இருக்கும். உதட்டில் மென்மையான புன்னகை தவழும். அவர்களது பேச்சில் ஒரு சின்சியரிட்டி இருக்கும். அவர்களது கண்கள் அங்குமிங்கும் சுற்றி சுழன்று கொண்டிருக்கும். எத்தகைய சூழ்நிலையோடும் அவர்களால் ஒத்துப்போக முடியும். துணிச்சலான மனநிலை கொண்டவர்கள். அவர்கள் எதை செய்தாலும் முழு ஈடுபாட்டோடு செய்வார்கள். ஒரு விழாவில் கலந்து கொள்வதாக இருந்தாலும், உடற்பயிற்சி செய்வதாக இருந்தாலும், கோயிலுக்கு போய் சாமி கும்பிடுவதாக இருந்தாலும் எது ஒன்றையும் முழு ஈடுபாட்டோடு செய்வார்கள். எதில் ஈடுபட்டாலும் பாதியில் அதை விட்டு வெளியேற மாட்டார்கள். முழுமையாக நிறைவேற்றுவார்கள். அதே சமயத்தில் அவர்களுக்கு எதில் தலையிட வேண்டும் என்பது தெரியும். இதில் முக்கிய அம்சங்கள்: துலாம் ராசிக்காரர்கள் ரொமான்டிக் பர்சனாலிட்டிக்காரர்கள். காதல் அவர்களுக்கு மிகவும் பிடித்தமானது. காதலில் விழவும் காதலில் ஈடுபடவும் விரும்பும் அவர்களிடம் ரொமான்ஸ் நிரந்தரமாக தங்கியிருக்கும். நாவல்களோ அல்லது திரைப்படங்களோ அவர்களது ரொமான்ஸ் உணர்வை தூண்டிவிட தேவையில்லை. அது அவர்களிடம் இயல்பாகவே இருக்கிறது. அவர்களது ரொமான்ஸ் பொதுவாக யதார்த்தமாக இருக்கும். வெற்று கற்பனை நிறைந்ததாக இருக்காது. அவர்களது கவர்ச்சியாலும் நட்பு உணர்வாலும் யாருடனும் அவர்களால் எளிதில் பழகிவிட முடியும். அழுத்தமான பார்வையும் அற்புதமான நகைச்சுவை உணர்வும் கொண்டவர்கள். துலாம் ராசிக்காரர்கள் நேர்மையை விரும்புகிறார்கள். விளையாட்டில் கூட நேர்மை இருக்க வேண்டும் என நினைப்பார்கள். கள்ள விளையாட்டு விளையாடுவதை விரும்ப மாட்டார்கள். பொதுவாக அவர்கள் எதிலும் ரிஸ்க் எடுக்க மாட்டார்கள். அப்படியே எடுத்தாலும் கணக்கு போட்டு தான் ரிஸ்க் எடுப்பார்கள். சூழ்நிலையை முழுமையாக சீர்தூக்கி பார்த்து அதில் மனம் நிறைவடையும் வரையில் எந்த ஒரு காரியத்திலும் இறங்க மாட்டார்கள். அதே சமயத்தில் இது சரிதான் என்று மனம் சமாதானமாகிவிட்டால் போதும், உடனடியாக செயலில் இறங்கிவிடுவார்கள். அதன் பிறகு காலதாமதம் செய்ய மாட்டார்கள். பார்ப்பதற்கு வசீகரமானவர்கள். இன்னொரு விஷயம், அதில் உள்ள குழந்தைத்தனம். பெண்கள் அல்லது ஆண்கள் அவர்களை நோக்கி நிச்சயமாக ஈர்க்கப்படுவார்கள். அவர்களுடன் யாராலும் சண்டையே போட முடியாது. அவர்களை யாராலும் கோபித்துக் கொள்ளவும் முடியாது. துலாம் ராசிக்காரர்கள் அவ்வளவு சுலபத்தில் கோபப்பட மாட்டார்கள். அப்படியே இருந்தாலும் அவர்களது கோபம் மிக குறைந்த அளவிலேயே இருக்கும். அவர்களை தூண்டினால் ஒழிய தங்களது நிதானத்தை இழக்க மாட்டார்கள். துலாம் ராசிக்காரரை அவரை சுற்றியிருப்பவர்கள் எப்போதும் விரும்புவதற்கு இது ஒரு முக்கியமான காரணம். இனிமையான சுமூகமான அவர்களது பேச்சு சாதுரியமாகவும் இருக்கும். பிறரை கன்வின்ஸ் செய்வதில் அவர்களுக்கு பத்துக்கு எட்டு மதிப்பெண்கள் போடலாம். அவர்களது நகைச்சுவை உணர்வுக்கும் அவர்களுடனான உரையாடலில் பல நேரங்களில் அவர்களுக்கு கை கொடுக்கும். எல்லாவற்றுக்கும் மேலாக அவர்களுக்குள் ஒரு will power இருக்கும். அதே நேரம் இந்த செயல்கள் செய்தால் உங்கள் வீட்டில் தெய்வசக்தி நுழையும் என தெரியுமா? ஆம், வீட்டில் தெய்வசக்தி அதிகம் இருந்தால் கெட்டது விலகும், நல்லது விளையும். யாருடைய கந்திஷ்டியும் பில்லி சூனியமும் நம்மை ஒன்றும் செய்யாது. வீட்டில் சில செயல்களை செய்தால் தெய்வசக்தி விலகிவிடும், சில செயல்கள் செய்தால் தெய்வசக்தி கூடும் என சில கூற்றுகள் கூறுகின்றன. அவற்றில் தெய்வசக்தியை அதிகரிக்கும் செயல்களை பார்க்கலாம். ஏன் தெய்வசக்தி நுழைய வேண்டும்? ஒரு வீட்டில் தெய்வசக்தி அதிகம் இருந்தால் அந்த வீட்டில் நல்லவை அதிகம் நடக்கும். வீட்டில் இருக்கும் நபர்களை எந்த ஒரு கெட்ட சக்தியும் அண்டாது. வீட்டில் செல்வமும் வெற்றியும் அதிகரிக்கும். ஆம், பறவைகள். வீட்டில் அணில், சிட்டுக்குருவி, புறா, அணில் போன்ற பறவை விலங்குகள் இருந்தால் தெய்வசக்தி அதிகரிக்கும் என கூறப்படுகிறது. இந்த உயிரினங்களுக்கு தெய்வசக்தி அறியும் ஆற்றல் உள்ளது என அறியப்படுகிறது. நீங்கள் புதிதாகவோ குடிபோகும் வாடகை வீடு அல்லது சொந்த வீட்டிற்கு தெய்வசக்தியினை கொண்டு வர ஜீவசக்தி கொண்ட ஏதாவது ஒரு உயிரினத்தை கொண்டு செல்ல வேண்டும். மனிதர்களை காட்டிலும் பறவைகளிடம் இந்த ஜீவசக்தியானது அதிகமாக உள்ளது. நெற்கதிர். உங்கள் வீட்டு வாசலில் நெற்கதிரை கட்டி தொங்க விடுவதால் குருவி, புறா போன்ற பறவைகள் அதை உண்ண வந்து செல்லும். இந்த சந்தர்ப்பத்தில் அவை அங்கேயே கூடு கட்டி வாழ்ந்து குஞ்சு பொரிக்கவும் வாய்ப்புள்ளன. கலக்கக்கூடாது. புறா, குருவி போன்ற ஜீவசக்தி கொண்ட புறா குருவி போன்ற ஜீவசக்தி ஜீவன்கள் கூடு கட்டினால் அதனை கலைக்கக்கூடாது. தெய்வசக்தி கொண்டு வரும் திறன் கொண்டவை இவை என்பதால் இவற்றின் கூட்டை கலைப்பது வீட்டிற்கு கெட்ட சகுனமாக அமையலாம். விரட்டவும் வேண்டாம். புறா, குருவி போன்ற பறவைகள் மற்றும் அணில் போன்ற உயிரினங்கள் உங்கள் வீட்டிற்கு வந்தால் அவற்றை விரட்ட வேண்டாம். இவை நமது வீட்டிற்கு வந்து போனாலே நமக்கு நல்லது நடக்கும். அதே போல அகல் விளக்கை இந்த திசையில் ஏற்றுவதால் கடன் சுமை மற்றும் கஷ்டங்கள் அதிகரிக்குமாம். கோயில்களில் மட்டுமன்றி வீடுகளிலும் அகல் விளக்கு ஏற்றி கடவுளை தொழுது வணங்கும் பண்பு பெரும்பாலானவர்களது வீடுகளில் நாம் காண முடியும். விழா காலங்கள், முக்கிய பூஜை நாட்கள் என்று இல்லாமல் தினமும் அகல் விளக்கு ஏற்றும் பழக்கத்தை பல வீடுகளில் காண முடியும். ஆனால் அகல் விளக்கை எந்த திசையில் ஏற்றினால் என்னென்ன நன்மை மற்றும் எந்த திசையில் ஏற்றினால் கடன் சுமை அதிகரிக்கும் என கூறப்பட்டுள்ளது பார்க்கலாம். கிழக்கு. அகல் விளக்கை கிழக்கு திசையில் ஏற்றினால் உங்களை பின்தொடரும் துன்பங்கள் நீங்கி சமூகத்தில் நல்ல மதிப்பும் பெயரும் கிடைக்கும் என கூறப்படுகிறது. மேற்கு. மேற்கு திசையில் அகல் விளக்கை ஏற்றினால் உறவுகளின் மத்தியில் ஒற்றுமை அதிகரிக்கும், வீட்டில் உள்ள கடன் தொல்லைகள் விலகும். வடக்கு. வடக்கு திசையில் அகல் விளக்கை ஏற்றினால் வீட்டில் மங்களகரமான செயல்கள் நடக்கும், செல்வம் பெருகும், மகிழ்ச்சி நிறையும். தெற்கு. தெற்கு திசையில் அகல் விளக்கு ஏற்றினால் எதிர்பாராத தொல்லைகள், கடன் சுமை மற்றும் எதிர்மறை தாக்கங்கள் வீட்டில் அதிகரிக்கும் என கூறப்பட்டுள்ளது. பஞ்சுத்திரி. பஞ்சுத்திரி பயன்படுத்தி விளக்கேற்றுவதால் வாழ்க்கையில் சுபம் கூடும். தாமரை தண்டு திரி. தாமரை தண்டு திரி பயன்படுத்தி விளக்கேற்றினால் முன்பிறவி பாவங்கள் அகலும், செல்வம் பெருகும். வாழைத்தண்டு திரி. வாழைத்தண்டு திரி பயன்படுத்தி விளக்கேற்றினால் குழந்தை பாக்கியம் கிடைக்கும். வெள்ளருக்கு பட்டைத்திரி. வெள்ளருக்கு பட்டைத்திரி பயன்படுத்தி விளக்கேற்றினால் செய்வினை விலகும், ஆயுள் அதிகரிக்கும். அதே நேரம் நெற்றியில் திருநீறு, குங்குமம் போன்ற மங்கள பொருட்கள் அணிவது எதனால்? எதற்காக நாம் நெற்றியில் திருநீர் மற்றும் குங்குமம் போன்ற மங்கள பொருட்கள் அணிந்து கொள்கிறோம் என்பதின் தத்துவம் பற்றி காண்போம். விபூதி திருநீர் எனப்படுவது சர்வ மங்களங்களையும் அளிக்கக்கூடியது. வீட்டில் வளர்க்கும் செடி கொடிகளில் பூச்சி வந்தால் அடுப்பு சாம்பலை எடுத்து அவற்றின் மீது தெளிப்பார்கள். பூச்சிகள் போய்விடும், செடி கொடிகள் பாதுகாக்கப்படும். சாதாரண அடுப்பு சாம்பலுக்கே அந்த ஆற்றல் என்றால் விதிப்படி தயாரிக்கப்படும் திருநீருக்கு எவ்வளவு சக்தி இருக்கும். திருநீரை அணிபவர்கள் ஆரோக்கியமும் மன அமைதியும் பெறுவார்கள் என்று சொல்வார். மஞ்சள் கலந்து முறைப்படி தயாரிக்கப்பட்ட குங்குமம் திருஷ்டி முதலான தோஷங்களையும் பில்லி சூனியம் முதலான தீமைகளையும் தடுக்கக்கூடியது. அதே சமயம் இவர்களுக்கெல்லாம் மறுபிறவி கிடையாதாம். ஆம், மோட்சமடைய பல பிறவிகள் எடுக்க வேண்டும் என புராணங்களில் கூறப்பட்டுள்ளன. அவரவர் செய்யும் கர்மா அதற்கான பிரதிபலன்கள் பொறுத்தே ஒருவரது மறுபிறவியும் மோட்சமும் அடைகின்றனர். யார் யாருக்கு மறுபிறவி இல்லை என நமது புராணம் கூறியுள்ளது. நிகழும் பிறவியில் அந்த உயிருக்கான கர்மாவின் விதிப்படி ஒருவரது பிறவிகள் அந்த பிறவியின் பயன்கள் அமையும் என யமதர்மராஜா கூறுகிறார். நாரத புராணம். யமதர்மராஜா மற்றும் அரசன் பகீரதன் நாரத புராண உரையாடலில் ஒரு உயிரின் பிறப்பு இறப்பு சுழற்சி எப்படி நிகழும், எப்போது முடிவு பெறும் என்பது பற்றி அழகாக உரையாடியிருப்பார்கள். பிறப்பும் இறப்பும், அதில் மனிதர்கள் ஒரு சில செயல்களில் ஈடுபடுவதன் பயனால் இந்த பிறப்பு இறப்பு என்னும் சக்கர சுழற்சியில் இருந்து விடுபட்டு மறுபிறவியின்றி மோட்சமடையலாம் என நாரத புராணத்தில் கூறப்பட்டுள்ளது. ஏகாதசி. ஏகாதசி நாளில் கடவுள் விஷ்ணுவை நறுமண மலர்கள் கொண்டு வணங்கும் நபர்களின் பாவங்கள் கழியும் என கூறப்பட்டுள்ளது. நெய்விளக்கு. கடவுள் விஷ்ணு மற்றும் சிவனை நெய்விளக்கு ஏற்றி வணங்கி வந்தால் அது கங்கையில் குளித்து பாவத்தை கழித்ததற்கு சமம். இதனால் புண்ணியம் கூடும், பாவங்கள் கழியும் என கூறப்பட்டுள்ளது. கடவுள் துளசி இலைகள் கொண்டு கடவுள் விஷ்ணு மற்றும் தேவியை வணங்கி வந்தால் பாவங்கள் தீரும் என கூறப்பட்டுள்ளது.
இந்த ராசிக்காரர்கள் எப்படி இருக்க வேண்டும்? ஒன்று, மற்றவர்களிடமிருந்து உங்களுக்கு தெரியாத விஷயங்களை கற்றுக்கொள்ளுங்கள். அடுத்தவர்களிடம் தேவையில்லாமல் பேசுவதை தவிர்க்கவும். உங்களுடைய வேலைகளில் அலட்சியமில்லாமல் எப்பொழுதும் ஆர்வமாக இருங்கள். எந்த ஒரு செயலிலும் நீங்கள் ஆழ்ந்து ஆர்வமாக செய்யும் போதுதான் உங்களுடைய வெற்றி மிக விரைவில் கைகூடி வரும். இரண்டு, மனிதர் என்றாலே அனைவருக்கும் வாழ்க்கையில் குறிக்கோள் என்பது இருக்கும். நான் டாக்டராக வேண்டும், கலெக்டர், காவல்துறை அதிகாரியாக வேண்டும் என்று பலருக்கும் பல குறிக்கோள் இருக்கும். அந்த குறிக்கோளை எந்த சூழலுக்காகவும் விட்டு கொடுக்காதீர்கள். இன்று வெற்றியடைந்த நபர்கள் எல்லாம் ஒரு காலத்தில் தங்கள் குறிக்கோளை விட்டு கொடுக்காமல் கஷ்டப்பட்டு உழைத்தவர்கள்தான். மற்றவர்களிடம் பேசும்போது வார்த்தைகளில் எப்பொழுதும் கவனம் தேவை. நீங்கள் யோசிக்காமல் பேசும் சில வார்த்தைகள் உங்கள் எதிர்காலத்தையே பாழாக்கலாம். நான்கு, நேரத்தினை வீணாக்காமல் கடைபிடிக்கவும். வெளியில் எந்த இடத்திற்கு சென்றாலும் சரியான நேரத்திற்கு செல்லுங்கள். ஐந்து, எப்பொழுதும் செய்யும் வேலைகளில் ஹார்ட் ஒர்க் செய்வதை தவிர்த்து ஸ்மார்ட் ஒர்க் செய்வதை பின்பற்றுங்கள். ஆறு, உங்களை பிடிக்காத, உங்களை கவிழ்க்கும் வேலைகளை செய்யும் நபர்களை சமாளிக்கும் தந்திரங்களை கற்றுக்கொண்டு அதனை செயல்படுத்துங்கள். ஏழு, உங்களுக்கென்று தனித்துவமான குறிக்கோளை வைத்துக் கொள்ளுங்கள். அதே நேரத்தில் ஒவ்வொரு காலத்திற்கும் ஒரு குறிக்கோளை வைத்துக்கொண்டு அதை நோக்கி முன்னேறுங்கள். எட்டு, வெளியில் எங்கு சென்றாலும் மற்றவர்களிடம் தொடர்பை வளர்த்துக் கொள்ளுங்கள். இந்த தொடர்புகள் நீங்கள் கஷ்டத்தில் இருக்கும்போது உங்களுக்கு கண்டிப்பாக கை கொடுக்கும். ஒன்பது, இன்றைய உலகமானது போட்டியில்தான் போய்கொண்டிருக்கிறது. முக்கியமாக வேலை, தொழில் போன்றவற்றில் போட்டி அதிகமாகிவிட்டது. ஆனால் சில குறிப்பிட்ட பழக்க வழக்கங்கள் இல்லாத காரணத்தினால் சில இளைஞர்கள் வாழ்க்கையில் வெற்றி பெற முடியாமல் தவிக்கிறார்கள். அப்படிப்பட்ட இளைஞர் நீங்கள் என்றால் இந்த செய்தி உங்களுக்கு தான். உங்கள் நடை, உடை, பாவனைகளை மாற்றிக்கொள்ளுங்கள். மற்றவர்கள் உங்களை பார்க்கும்போது ஜென்டில்மேன் என்ற எண்ணம் அவர்களுக்கு வர வேண்டும். பதினொன்று, உங்களுக்குள் இருக்கும் நம்பிக்கை உங்கள் பேச்சுத்திறனில் தெரிய வேண்டும். இந்த குணம்தான் உங்கள் வெற்றிக்கான முதல் படியாக அமையும்.